Wonderful performance MKR and Maruthamani. Wow, இன்னைக்கு என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ.
பாவம், பார்வை தெரியாத நல்ல நபர். பார்வை தெரியாது, என்னைய தெரியாது, அந்த பொம்பளை மட்டும் தெரியும் பார்வை. ஏ இருடா, பெரிய ஏஆர் ரவுமே எந்திரம் திருக்கி டூன்னு போறார் மயிர் மேனே. பாத்தியா எங்கே போய் மலையில ஏற பார்க்குறேன் பாரு. இங்கே குத்துக்கல்லா ஒருத்தன் நிற்கிறேன், சோம்பு சிகரம் விற்கிற மாதிரி எனக்கு தெரியல. இங்கே தோசைக்கல்லுக்கே போறேன் பாரு. ஐயே, அவன் எங்கே இருந்தாலும் முண்டை வாடகை எடுத்துட்டு வருவான்டி.
ஏங்க கண்ணு தெரியாதவருங்க.
கண்ணு பாத்தியா, இந்த மைக்கை கூட இப்படி வைப்பாரா, அதை கவுறேன் பாரு. வாங்க ப்ரோ,
என்னங்க புடிச்சுக்கிட்டு பிணையிற?
அவ ஊர் பசம் மறைக்கிறேன்.
தம்பி.
ஐயா நான் இங்கே இருக்குங்க.
தம்பி மணியண்டா.
அவன் மணிகண்டன் இல்லை, மொத்த மணி அங்கே கொண்டு போ. அவன் மணிகண்டன் கிடையாது, அவன் தான் நாக்கு அக்கறவன்.
எம்காரா?
ஆமா.
எம் கார் கிடையாது, டாடா சும்மா கார். அது நம்ம டாடாசி தாங்க.
டாடா ஏசியா?
வேணா ஒரு ரவுண்டு சிமெண்ட் மூட்டை ஏற்றிட்டு போங்க.
டாடா ஏசி எடுத்து ஓட்டட்டா?
இல்லை இல்லை, அதில் ஆயில் கசையும்.
ஏங்க பின்னாடியே தடவி நிக்கல, கண்ணு தெரியலையா? அப்படியே
எருமா இப்போ தானே பேச மாட்டேன் கட்டுறேன். முன்னாடி வந்து பெட்ரூமில் படுத்துக்குருவேன்.
தம்பி என்ன தம்பி குரல் மாத்தி மாத்தி பேசுற?
நான் டே டேய் அடே கண்டாளி மனே, உன்னை ஒரே அறதேன். ஏன்டா ஏன் உடம்புக்கு அவ பிராலு கோழி மாதிரி இருக்கா, திஸ் நாட்டுக்கோழி ப்ரோ. வேலை இருக்கா? இவனை கூட வேலை பார்த்து விட்டு போங்க.
என்னது?
பப்புனாக நடந்து கொண்டிருக்க அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார். ஒரு பிரசிடண்டாக இருந்துக்கிட்டு 200 ரூபா. சரி விடு, அவ்வளோதான் விதி. ஐயா கையில் கொடுங்கய்யா. ஆ பாத்தியா உணர்ச்சியா ஊராட்சி மன்ற துணை தலைவிக்கு நிக்க வைக்கலாம் பாக்குறியா? அவளை கிளர்க்கு கூட ஜெயிக்க விட மாட்டேன்.
யோ எனக்கு 200 ரூபா கொடுக்கலையா? போயா, நான் நிக்க மாட்டேன்.
உனக்கு பாடி எடுத்து தர சொல்றேன். மூஞ்சி போல வேர்க்குது, எதை போட்ட. இந்த ராணி உன் ஏடிஎம்குள்ள போடு.
ஏங்க பேருங்க?
ஏ ஏடிஎம்ல போட சொன்னா என்னடி பெட்ரூமுக்குள்ளே வைக்கிற?
ஆமாங்க, நான் எப்போ இங்கன வச்சு தாங்க பழக்கம். முதல்ல எல்லாம் இங்கன குத்திக்கிட்டு திரிஞ்சேன், இப்போ இங்கன.
ராதா இல்லப்பா, அது லகுடு.
அன்பளிப்பு கொடுத்தவர்கள், பேர் சொல்லாதவர் அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி அந்த வணக்கம். பேர் தெரியல, சொல்ல மறந்துட்டேன்.
பேர் சொல்லாமல் 200 ரூபா கொடுத்த இந்த கோடீஸ்வரனுக்கு நன்றி.
ஆமா, ரொம்ப நன்றிங்க. என்ன இங்கே
நெல்ல இருக்கலாம்னு பார்க்குறேன். நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றி அந்த வணக்கம்.
பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத நல்ல இதயங்களை எங்கள் சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி நீ சொல்லு.
பொன்னார் பத்து தான் தான் தான். நன்றி நன்றி நன்றி.
அவ்வளவுதான் விதி.
எங்களுக்கெல்லாம் பொன்னார் விழா கமிட்டியா? அவர் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமா?
போய் வீட்டில் போய் கேட்டு வர்றியா? ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் படாரப்பட்டி கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டாரத்து வருகின்ற நம்மளுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் நன்றி என்று சொல்லடா கெளுத்தி முண்டை.
கெளுத்திண்டு வா. அப்புறம்
அண்ணே என்னமோ சொல்ல வருதுனே. அண்ணே
சாகுடா, ஏன்டா சாகுடான்ற? அதுக்குள்ள கெளுத்துட்டு கொடுத்து அவன் கேட்கிறான்ல,
நீ சொல்லுனே, கெளுத்திக்கு அடுத்து என்னண்ணே தெரியல
ஏங்க அனாவசியமா
அவன் கேட்கிறான்டா.
சொல்லுனே.
அடிக்காதீங்க, பச்சை மண்ணை போய்.
ஐயோ வாடா.
உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேங்க
நன்றி சொல்லுங்க. அங்கங்க கவுறீங்க.
இது அந்த பிள்ளை பாவம், நான் என்னை பாவம்னு சொல்றேன்.
கண்டுகிறது கண்டு நத்தின் தங்கம்.
மிஸ்டர் வீரமணி, நீங்க நன்றி சொல்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நான் இருக்கும்போது நீங்க வருத்தப்படுறீங்க.
சப்பியா சப்பியா.
இங்கிட்டு வா. ஏய் கண்டுகர்ரு.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
நான் வரலப்பா சாமி.
கீச்சா காச்சா
ஐயா, இந்த நாடகம் பேச வந்தவர் யாரியா?
பாத்தா
ஏ வந்திருப்பா நாடகம் தனியா.
இது என்னையா மந்திரிச்சு விட்ட மாதிரி ஏதோ ஒரு மொழியில திட்டி இருக்க அந்த.
ஏய் நீ போமா, நீ போமா, நீ இருந்தேன்னா என்னை கொண்டு வருவியா?
எல்லாம் ஒன்னே எடுத்தேன்.
இங்க இருங்க.
ஒன்னு எடுத்தாம என்னை கொல்றியா?
ஏங்க உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன், நீங்க நன்றி சொல்லுங்கள்.
நீ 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 அதான் தாயே, நீ
கீச்சா காச்சா கீச்சா.
ஏங்க இல்ல பத்தி நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
தாயே.
மூதேவி குத்த தெரியாம வயித்துல குத்திட்டு போகுது பாரு இந்த மூதேவி. ஏய் இங்க வாயா, உனக்கு நான் சொல்லியா நன்றி சொல்லியா பொன்னாடி இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு.
ஏ அவன் எங்கம்மா சொல்ல விடுறான்? நீ உள்ள போயிட்டேன்னா கொஞ்சம் பேசாம இருப்பியான்.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வா.
நல்ல பொம்பளை வந்தா என்னை கொன்றுவேன். கிழடு கட்ட வந்துட்டா நிற்பேன். எப்பா சாமி, நான் சத்தியம் நீ கூட தர்றேன்னா அந்த பிள்ளை நான் தொடலடா.
உனக்கு இந்த பிள்ளை என்ன வேணும்?
இது சித்தி மக,
சித்தி முறையா
சித்தி மக, தங்கச்சி வாடா தங்கச்சி,
அண்ணே.
இந்த பிள்ளை எப்படி இருக்கு?
மாசமா இருக்குடா.
என்னது
ஐயோ
ஆளு நல்லா
குடும்பத்துல இருக்கு நெருப்ப வச்சு கொளுத்த போறியா இல்லையா?
ஐயோ இப்படி அழ அசிங்கமா இருக்கே, நீ ஒரு ஆள் இது.
அசிங்கமா இருக்கா?
ஐயோ பார்க்கவே சித்தி மக,
அசிங்கமா இருக்கும் சித்தி மக. கைய கொண்டு
சித்தி மகளை இப்படிதான் பண்ணுவீங்களா?
இப்ப இப்ப
சித்தி மகனே, சித்தி மகனே, சித்தி மகனே, சித்தி மக, சித்தி மக. போயிட்டியா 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 போயிட்டியா.
இது என்ன அது சாக்கடிச்ச மாதிரி?
ஐயோ வேணாம் வேணாம், என் உயிரை நான் பாதுகாத்துக்கிறேன். எனக்கு பொண்ணு ஆடை போர்த்தி கௌரவப்படுத்தி.
என்னது பேப்பூத்தி?
என்னது?
என்னடா சொல்ற?
ஐயா இந்த உங்க துண்டு நீங்க வாங்கிட்டு போயிருங்கய்யா. இது எதுக்கு இவன் கொன்றுவேன் என்னைய? நான் என் உசுர் மேல இது ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டது இது. ஐயா நானா சாமியார் நான் நினைச்சேன்.
காச்சா
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ ஐயோ ஐயோ.
சண்டை போட்டுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க.
அவ சட்டையும் போடுறா.
ஐயோ
ஏய், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நாத்தா பொழந்து வருவேன்.
காசுரா. சரி ஓச்சுரா.
தோரம் குடிச்சே தாண்ட மாட்டேன். ஏய்
எவனும் தாண்ட முடியாதா, பேண்ட் கிழிஞ்சிருமுடா.
ஏ செல்லம் ஏன் போற? ஏ செல்லம்,
செல்லத்துக்கு நீர் கசிவு. ஏய் போடி கண்டாரி மலை,
ஏ அஜித்குமார்,
மாத்திரை ஓட போறேன்.
எதுக்குங்க மாத்திரை போட்டு என்ன பண்ண போறாப்ல?
நீ நீக்குறக்கார மாதிரி செய்ய போறேன்.
அஜித்குமார், சாலினி நான் கூப்பிடும் போது நீங்க எங்க அங்க போனீங்க?
ஐயோ
ஆஹா, சிப்பி பாறை நாய் பப்பி நாயில இனப்பெருக்கம் செய்யுது. அதுல ஆண்குட்டி எனக்குப்பா. இந்தா. ஐயோ கொடுத்து வச்சவன் காசு கொடுக்குறேன்.
தலைவா.
உண்மையிலேயே மாத்திரை போட்டானா?
ஐயோ தங்கம், இப்படி மகராஜ் வந்தா தண்டா நல்லா.
ஏ அது அப்புறம் ஆம்பளையா அவட்டியா டவுசரை கலட்ட நீனு?
நீ அதே மாதிரி கலெக்டரு
யோ போயா விடு. உங்க கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்ன மொட்டை குடியா நிக்க சொல்லுங்க.
ஐயா
கலெக்டரு ப்ளீஸ் கலெக்டர் உன் குட்டையை பிஸ்கட்டை பார்த்துக்கிறேன்.
எங்களுக்கு
அங்கிள் அங்கிள் அதை கலட்டி விடுங்க அங்கிள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை வருத்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியார்களுக்கும் விழா குழுவினருக்கும் கிராம பொதுமக்களுக்கும்
தோம் தோம் தோம்.
எங்களை காண வந்திருக்கும் வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் என் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் நான் அடுத்து என்ன சொல்லணும்? அடுத்து என்ன சொல்லணும்?
எல்லாத்துக்கும் நன்றி. YouTube channel
YouTube channel எடுக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு எனது அன்பு செல்லம் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan நன்றி நன்றி வணக்கம்.
ஆஹா
ஏன்டா கத்திக்கிட்டே இருக்கேன்? வேணா அந்த பிள்ளைய நாலு குத்து குத்திட்டு போடா.
அஜித்குமார் நீங்க கோவப்படாதீங்க அஜித்குமார், சாலினி நான் இருக்கும்போது.
ஏய்
ஐயோ தங்கம்
இது சாலினியாக்க தருமாசிபத்தில் குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றுற மாதிரி இருக்கா நீ? அவன் பாரு கலை உப்பு கண்டம் கோர்க்கிற மாதிரி இருக்கேன். அஜித்துக்குமாரா உன்னை உள்ள வாடா கண்டங்கரு.
அண்ணே
அஜித்குமார் நீங்க கோவப்பட்டு சண்டைக்கு போய் அவர் மண்டையை உடைச்சிடாதீங்க அஜித்குமார்.
தம்பி அந்த தம்பியை பேசாம இருக்க சொல்லுங்க. தம்பி தம்பி கும்பிட்றியா அண்ணன் கும்பிட்றியா?
வட்ட நிலவும் ஒல ஏசனுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி அடி மாண்டாமல்லி பூவழகு ஏசனுக்காங்கொட்டும் கூட ஏசனுக்காங்கொட்டும் கூட.
வாடாமல்லி பூவழகு எசனுக்காங்குட்டு கூட எசனுக்காங்குட்டு கூட பட்டாணி லவு போல.
Ajithkumar.
First letter of the alphabet. நான் ஃபர்ஸ்ட் போகணும்.
முதல்ல சீட்டை குலுக்கி போடுங்க, யார் வர்றதுன்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
ஐயா, இந்த நாடகம் பேசுனது யாரியா?
உவ்வா.
ஐயா வர்றீங்களா இல்ல குலக்கசுல உள்ள போக போறீங்க? இது யாரு? கிடாரி வாங்க ப்ரோ. பிடாரி வட்டியே உள்ள போகுது மொத்தம். ஆ? நீ எப்படி என்னை கொன்று வைப்ப? குலக்கசுல பூரா ஐயா வெளியூர்காரெல்லாம் ஓடி இருக்கா, அப்புறம் சாத்தி சொல்ல சொல்லுவாங்க. ஏய் கேமராலாம் தூக்கிட்டு ஓடிரு. இவன் எப்படி என்னை கொன்றுவான்?
உன்னுக்கா உன்னுக்கா.
அஜித்குமார், நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா? ஏங்க அஜித்குமார், நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா?